நண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப கோல்டு, இரும்பல், சளி இருக்கிறவங்களுக்கு இந்த நண்டுலாம் சாப்பிட்டோன்னா சட சட்டு சட்டுன்னு அப்படியே நின்றோம். அதுக்காக மட்டும் இல்லாமல் நண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காகவும் நம்ம சாப்பிட்ணும். அப்படி தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதேமாதிரி நம்ம வாழ்க்கையில் என்ன தான் வந்து நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் சின்ன ஒரு கஷ்டம் வராமல் அந்த வாழ்க்கை ருசியாக இருக்காது. கஷ்டங்கள் வந்தால் தான் வாழ்க்கையோட அருமை தெரியும், பணத்தோட அருமை தெரியும், சொந்தங்களோட அருமை தெரியும், உறவுகளோட அருமை தெரியும். அப்படி இருக்கும்போது கஷ்டத்தை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். கஷ்டங்கிறது நம்ம சுவாசிக்கிற காற்று மாதிரி, அது இல்லாமல் இருக்கவே முடியாது. சில பேர் வாழ்க்கையில் சுவாசிச்சுனே தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது? நம்ம நண்டை போட்டாச்சு. நண்டு இது உயிரோடு இருக்கும்போது கிட்ட கூட நம்ம போக மாட்டோம், நான் போக மாட்டேன். ஆனால் இப்போது இதை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இங்கே கை வைப்பேன், இங்கே கடிக்குமா? கடிக்காது. ஹாய், இன்றைக்கி நம்ம கவி கிச்சனில் பார்க்க போகிறது நண்டு தூக்கு. நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோன்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் எங்கள் வீட்டில் எப்படி செய்கிறோன்றதையும் பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா, இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு குழம்புக்கு தேவையான முதல் வேணது வந்து நண்டு தான். அந்த நண்டை வந்து கழுவ போயிருக்காங்க. ஏன்னா நண்டு வேணும், கழுவ தெரியாது, அது எப்படி புடணும்னு தெரியாது. நானும் வந்து அம்மா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். சரி வாங்க நம்ம போய் நண்டு எப்படி கழுவுறாங்கன்னு பார்க்கலாம். நண்டு கழுவுறது பிரச்சனை கிடையாது, அவங்க கழுவும் போது நம்ம வேடிக்கை பார்த்துருந்தோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க?
சரி, அதோட சும்மா திங்கலாம்.
வாங்க போய் பார்க்கலாம். இப்போ வந்து நண்டு கழுவிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி கழுவுறாங்கன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து அதில் எதை உடைக்கணும் எதை எடுக்கணும்னே தெரியாது. நானாக நினச்சிட்டு இருந்தேன் காலை மட்டும் புட்டு போட்டு நடுவில் இருக்கிற உடம்பு அப்படியே போட்டுடணும்னு நினச்சேன். ஐயோ அம்மா, என்னம்மா எல்லாத்தையும் எடுத்துடுறீங்க, அப்புறம் என்னம்மா இருக்கும் அதில்?
அது நீ வாங்கி காமிங்க.
இதையா
அது மட்டும் க்ளீன் பண்ணாங்களா? அது கத்து.
நண்டு கேட்குது காக்கா. காக்கா வந்து இங்கே உட்காந்து எப்போ நண்டு செய்வீங்கன்னு கேட்குது. ஆ நண்டு இது உயிரோடு இருக்கும்போது கிட்ட கூட நம்ம போக மாட்டோம், நான் போக மாட்டேன். ஆனால் இப்போது இதை நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இங்கே கை வைப்பேன், இங்கே கடிக்குமா? கடிக்காது. இப்போ வந்து நண்டு க்ளீன் பண்ணதை நம்ம பார்த்தாச்சு. இந்த நண்டு எப்படி இதை க்ளீன் பண்ணாங்கன்றதையும் நீங்கள் பார்த்தாச்சு. நம்ம இப்போ இதை கொடுத்துட்டு மேலே போய் அதுக்கு தேவையானதை ரெடி பண்ணலாமா? இப்போ வந்து நம்ம நண்டு தொக்குக்கு தேவையான மசாலாவை போய் கேட்டுன்னு வந்துட்டோம், பிட்டஸ்ட்டு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் பண்ண போகிறோம்னா அரைக்க போகிறோம். இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா 2 சுற்று வேறு ஆல்ரெடி சுற்றி விட்டேன், அதனால என்ன சொல்கிறதே தெரியல. இப்போ வந்து தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா போட்டிருக்காங்க, சோம்பு கொஞ்சம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதை அரைக்க போகிறோம். ஹஸ்பண்ட் சைட்லேருந்து வேணாம் வேணாம் மிக்சி போயிடும் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா, நிறைய பேர் வீட்டில் வந்து தேங்காய் ஊற்றி அரைப்பீங்களான்னு தெரியல. நிறைய பேர் வீட்டில் மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி காரசாரமாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்க வந்து தேங்காய் ஊற்றி தான் செய்வாங்க. எனக்கு லைட்டாக பிடிக்காது, இருந்தாலுமே வந்து வேறு இருந்தாலுமே வந்து சாப்பிடும்போது சும்மா இருக்க முடியாது, சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு கேட்டால் எனக்கு நண்டு வந்து நல்லா காரசாரமாக செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். இதை மனசில் வச்சுட்டு ஹஸ்பண்ட் எங்கேயாவது போகும்போது நல்ல நண்டு வாங்கி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். வாங்கி தர மாட்டார், அது ஞாபகம் இருந்தாலுமே அதெல்லாம் வேணான்றவார். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் குழம்பே, இதுதான் தொக்கு நம்மளுக்கு. ஓகே, இப்போ வந்து இதை அரைச்சதுலேயே வந்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதை போட்டு அரைக்க போகிறோம். இதை வந்து அப்படியே வதக்கக்கூடாதான்னு கேட்டால் வதக்கலாம், ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் வதக்கிறதுக்கு. அதுவும் இல்லாமல் தேங்காய் அரைச்சதுனால இதையுமே அரைச்சி போட்டால் இன்னும் நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கும் நண்டு தொக்கு. சாதாரணமாக நம்ம வதக்கி போட்டோம்னா தக்காளி வெங்காயம்லாம் முழுசு முழுசாக இருக்கும், பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி அரைச்சி ஊற்றிட்டோம்னா எதுவுமே தெரியாது, எல்லாத்தையுமே நல்லா சாப்பிடுவாங்க. ஓகேவா? தக்காளி அரைச்சாச்சு. ஓகேவா? வாங்க போகலாம், எடுத்துகிட்டு போய் அப்படி வச்சிடலாம். ஐயோ, அங்கே எங்கன்னு ஊற்றுது. அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, நண்டு கழுவின்னு வந்தாச்சு. நம்ம அடுத்து இப்போது எண்ணெயை ஊற்ற போகிறோம். கடாய் ஆல்ரெடி சூடாயாச்சு. லைட்டாக கொஞ்சம் தீயை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா தாராளமாகன்றதுக்காக நிறையெல்லாம் கிடையாது, ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு நல்லா சூடாகட்டும், பாயில் ஆகட்டும். இதுலேயே வந்து நம்ம இஞ்சி பூண்டு தேங்காய் சோம்புலாம் போட்டதுனால நம்ம தனியாக இஞ்சி பூண்டுலாம் போட வேண்டியதில்லை. கடுகு போட்டு அடுத்து நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். போட்டுடலாமா?
கருவேப்பிலை உரிச்சு வச்சு நல்லா டப்பு டப்பா. என்ன வீடியோன்றதுனால கொஞ்சம் பக்கத்தில் நிற்கிறேன். சாதாரணமாக கருகு பொரிஞ்சா இங்கே போய் நின்றுப்பேன். அது பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் பக்கத்தில் போவேன். பொரியட்டும். முகத்தில் முகத்தில் பட்டுருச்சுன்னா என்ன ஆகுறது? ஏற்கனவே முகத்தை பார்க்க ஏன்
நான் போடுங்க. அங்க பாரு, மேலே மேலே
முகத்தையே பார்க்க முடியாது. அவங்களுக்கு தான் பூனைக்கு தான் வந்து பால் வைப்பாங்க கொஞ்சம் கொஞ்சம். நாங்கள் டீ குடிச்சிட்டு இருக்க மீதி பால் அவங்களுக்கு வச்சுருவாங்க. அது பேர் என்ன பேர் தெரியுமா? தங்கம்மா. தங்கு தங்குன்னு கூப்பிடுவோம்.
தங்கு தெரியல காமிங்களா?
நான் தான் வச்சேன். தங்கம் வந்து ஒயிட் கலரில் சூப்பராக இருக்கும் பாருங்க, க்யூட்டாக.
தங்கு
வீட்டு பூனைலாம் கிடையாது அது.
அசல் கேமரா பாக்குது.
அதெல்லாம் பார்க்கும் தங்கு. தங்கு பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தங்கு மணியத்துக்கு 6 குட்டி போட்டுச்சு. குட்டியை தான் எங்கே வச்சிருக்குன்னு தெரியல. இப்போ அடுத்து வந்து கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து நம்ம இந்த தக்காளி பேஸ்ட்டு, இதில் வந்து நம்ம ஒரு 4 தக்காளி 2 வெங்காயம் போட்டிருக்கோம். சரியா? 1/2 கிலோ நண்டுக்கு 1/2 கிலோ என்ன பார்த்தோன்னு நீங்கள் கேட்கலாம். 1/2 கிலோ நண்டு சாப்பிடவே இங்கே வந்து ஆள் இல்லை, சரியாகவே சாப்பிட மாட்டோம். எல்லாரும் ஒரு ஒரு நண்டு தான் எடுப்போம், சொல்லி வச்ச மாதிரி. அது ஏன்னு தெரியாது. குழந்தைங்க வந்து நண்டு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நண்டு வந்து எப்படி சாப்பிட்ணுன்னு அவங்களுக்கு தெரியாததுனால அம்மா நண்டே வேணாமான்ருவாங்க. எறா வந்து நல்லா சாப்பிடுவாங்க. லட்சுவும் நல்லா சாப்பிடுவா, இல்லை சுஜனும் நல்லா வந்து எறா சாப்பிடுவாங்க. சாப்பாடு போடணும் கூட சாப்பிட மாட்டாங்க, வெறும் எறானாவே நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகணும், அதுக்காக வந்து நல்லா நம்ம நினைக்கலாம். இது கூடவே வந்து லைட்டாக உப்பு. சமையலை வந்து ருசியாக்கிறதே இந்த உப்பு தான். என்ன தான் நம்ம கமகமான செஞ்சுட்டாலுமே உப்பு போடலைன்னா ஸ்மெல் வராது, அந்த டேஸ்ட்டும் தெரியாது. ஸோ உப்பு ரொம்பவே முக்கியம். அதேமாதிரி நம்ம வாழ்க்கையில் என்ன தான் வந்து நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் சின்ன ஒரு கஷ்டம் வராமல் அந்த வாழ்க்கை ருசியாக இருக்காது. கஷ்டங்கள் வந்தால் தான் வாழ்க்கையோட அருமை தெரியும், பணத்தோட அருமை தெரியும், சொந்தங்களோட அருமை தெரியும், உறவுகளோட அருமை தெரியும். அப்படி இருக்கும்போது கஷ்டத்தை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். கஷ்டங்கிறது நம்ம சுவாசிக்கிற காற்று மாதிரி, அது இல்லாமல் இருக்கவே முடியாது. சில பேர் வாழ்க்கையில் சுவாசிச்சுனே தான் இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன சொல்கிறது நம்ம. ஸோ வந்து ஏதோ சமைக்கும் போது என்னால் முடிஞ்ச ஒரு குட்டி தத்துவம். இது குட்டி தத்துவம் இல்லை, குக்கிங் தத்துவம்.
கவி கிச்சனோட குட்டி குக்கிங் தத்துவம். என்ன ஓவராக ஜாம் ஆகுதுன்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து தக்காளி நம்ம ஊற்றிட்டோம் பார்த்தீங்களா, அது பாருங்கள் என்ன கலரில் மாறி இருக்குது. அந்த கலர் மாறணும். சும்மா வந்து தக்காளி போட்டோன்னே நம்ம வந்து தேங்காய் எடுத்து ஊற்றிட்டோன்னா அந்த தக்காளியோட வாசனையும் வெங்காயத்தோட வாசனையும் அப்படியே நின்றும். அதனால் அதை நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ தேங்காய் ஊற்றிடலாமா? லைட்டாக வாங்க வாங்க கிட்ட வாங்க கேமராமேன். அரை கிலோ நண்டுக்கு தேங்காய் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அரை மூடி தேங்காய் போட வேண்டும். நல்லா வந்து சட்னி கலக்கிற மாதிரி இருக்குது. அது வந்து போட்டோமா? இப்போ நல்லா இப்போது இது நல்லா பாயில் ஆகணும். ஏன்னா தேங்காய் வாசனையுமே வந்து நல்லா ரோஸ்ட் ஆனால் தான் நம்மளுக்கு வந்து ஜீரணமாகும். சரியா? குழந்தைங்களுக்கெல்லாம் தேங்காய் கொடுக்குறோம், அது ஜீரணமாகாமல் அப்படியே நிற்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும், அதுக்கப்புறமா நம்ம போடுவோம். நண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப கோல்டு, இரும்பல், சளி இருக்கிறவங்களுக்கு இந்த நண்டுலாம் சாப்பிட்டோன்னா சட சட்டு சட்டுன்னு அப்படியே நின்றோம். அதுக்காக மட்டும் இல்லாமல் நண்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காகவும் நம்ம சாப்பிட்ணும். அப்படி தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். இது வந்து என்னால் கடிக்க முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன், ஒன்று ஒன்றா உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு அப்புறமா உள்ளே இருக்கிறத எடுப்போம்.
இந்த வாரம் நம்ம போய் குச்சின்னு வந்து செய்கிறோம் நாட்டு நண்டு.
பிடிச்சின்னு வர போகிறோம்.
நீங்கள் தான் பிடிக்க போறீங்க.
ஏன் எனக்கு தும்பி பட்டம் பூச்சா பிடிக்க தெரியாது, நீ வேறு நண்டு பிடிக்கணுமா? எனக்கு இந்த நண்டு கிண்டெல்லாம் எனக்கு ஐயோ, கடலில் நண்டு வந்துச்சுன்னா அங்கே வருதுன்னா நான் இங்கே ஓடுவேன் தெரியுமா? அதெல்லாம் நான் போக மாட்டேன்ப்பா, எனக்கு பயம்.
நாட்டு நண்டுல ஒரு கடப்பாரை எடுத்துன்னு போயிட்டு வலையில குத்தி கடிக்குண்டா,
நாட்டு நண்டு கடிக்காதா? கடிக்காதானே? ஏன்னா நாட்டு நண்டுடா கடிக்காதுன்ற மாதிரி இருக்குது. இது பல்லு பிடுங்கின பாம்புன்ற மாதிரி இருக்குது.
சின்னதாக இருக்குமா?
ஏப்பா சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நண்டு தானேப்பா. சின்னதாக இருக்குதுன்றதுக்காக அது என்ன, இது என்ன சொல்கிறது?
நீ வலை உள்ளே கையில் உள்ள விட்டு பிடிப்ப, வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேனே.
எது வலை உள்ள சாதாரண எலி வலையை பார்த்தாலே 7 அடி ஓடுவேன் நான். நண்டு வலை. இப்போ வந்து இது நல்லா கொதிச்சிச்சு.
இரு
இது கூட வந்து லைட்டாக மஞ்சத்தூள். எதுக்காக இந்த மஞ்சத்தூள்னால் அந்த வந்து நான்வெஜ் ஸ்மெல் வந்து ஓவராக இருக்குன்றதுனால கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். இது வந்து ஸ்மெல் அடிச்சிடும். அதே நேரத்தில் மஞ்சளுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதுக்காக போடுறது. நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்காக மிளகாய்த்தூள். ஓகேவா? இது கூட மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன். ரொம்ப காரம் ஆகிடுமேனா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நண்டு போட்டுடலாமா? ஒரு ஒரு நண்டையாக இதில் இறக்கி விட போகிறோம். ஏன்னா நண்டெல்லாம் உடஞ்சி போயிருக்கு. ஓகே, நண்டை போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பத்துமோ பத்தாதுன்னு தெரியல. துணி எங்கே போச்சு?
கை போது.
இல்லை இல்லை, அவ்வளோதான். சும்மா உப்பு கலக்கிறதுக்காக. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த பேஸ்டெல்லாம் அரைச்சோம்ல பார்த்தீங்களா, அதோட அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி, இது வந்து இந்த தண்ணி அதில் ஊற்றணும். அது வந்து கொஞ்சம் நம்ம துணி வச்சு பிடிச்சிக்கலாம். இரு, அவ்வளோதான். இப்படி தான். ஓகேவா? இப்போ நம்ம வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு இருக்குதான்னு மட்டும் பார்த்துடலாம். பர்ஃபெக்ட். நிஜமாக நல்லா. அதுக்கு உப்பு இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கான். இருக்குது. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து கம்மியாக கூட போட்டுடலாம். ஆனால் அதிகமாக போட்டு அப்புறம் சாப்பிட முடியலன்னா. இப்போ வந்து நான் நண்டு குழம்புல வந்து அந்த மிக்சி ஜாரில் இருந்த தண்ணி மட்டும்தான் கொஞ்சம் ஊற்றினேன். நம்மளுக்கு வந்து நண்டு வேகணும் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி தண்ணியாக இருக்கணும். நம்ம தேங்காய் போட்டிருக்கோம், தக்காளி வெங்காயம் போட்டிருக்கோம். இருந்தாலுமே வந்து தக்காளி வந்து அந்த அளவுக்கு, அந்த தண்ணி வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். ஏன்னா நண்டு வந்து வேகணும், அதில் இருக்க கால் உள்ளே இருக்கிற அந்த செதெல்லாம் வேகணும். ஏன்னா அது மேலே இருக்கிற ரொம்ப அந்த எலும்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை தாண்டி போய் உள்ளே வேகணும்னா நம்ம அந்த அளவுக்கு தண்ணி வைக்கணும். அதை நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நண்டு குழம்பு இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இருக்க கறி குழம்புமே ரெடி ஆகிடும். லட்சுமாவுக்கு வந்து கறி குழம்பு ரசம் இல்லாமல் எதுவுமே சாப்பிட முடியாது. ராஜ்கிரனுக்கு பொண்ணாக பிறக்க வேண்டியது எங்களுக்கு பொண்ணாக பிறந்துருச்சு. பரவாயில்ல. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் வர வர வந்து பிரியாணி கூட செய்ய மாட்டோம். இதுதான் கறி குழம்பு, ரசம் இருக்கணும், எறா இருக்கணும், அதுக்கப்புறம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் தான் இருக்கணும். பிரியாணி பிரிஞ்சி எதுவுமே லட்சுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அதாங்க துணி துவைக்க போகிறோம். இப்போ வந்து நண்டு நல்லா கொதிச்சிருச்சா, அது கூடவே வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா வாசனைக்காக நம்ம போடுறது. இது நான் போடுறது, நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாசனை.
டேஸ்ட் பண்ணலாமா? வாசனை கமகமான்னு வருது. இப்போ வந்து சுட சுட சாப்பாடு போட்டு இப்போவே சாப்பிடலாமா? எப்பவுமே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக கொத்தமல்லியை தூவி இறக்கணுன்னா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி. நீங்களுமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபியும் சொல்லிவிடுங்க. நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே, பாய்.